Hi friends, welcome to Saranyas Collections. நம்ம இந்த வீடியோவில் என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம்னா ஃபுல்லாக ஜிம்காஸ் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் மிக்சடாக பார்க்கலாம். இந்த வீடியோவில் எல்லாமே சூப்பரான ஜிம்காஸ் கலெக்ஷன்ஸ் பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸில் கொடுக்க போகிறோம். எல்லாமே ஃபுல்லாக உங்களுக்கு 50% மேலே கம்மியான ப்ரைஸில் கொடுக்க போகிறோம். மிஸ் பண்ணாமல் பார்த்து புக் பண்ணிக்கிங்க. நம்மக்கிட்ட ஆன்லைன் பேமெண்ட் இருக்குது, கேஷ் ஆன் டெலிவரி இருக்குது. நீங்கள் ஆன்லைன் பேமெண்ட் வேணாலும் புக் பண்ணிக்கலாம், கேஷ் ஆன் டெலிவரி வேணாலும் புக் பண்ணிக்கலாம். இந்தியா ஃபுல்லாக எங்கேருந்து வேணாலும் புக் பண்ணிக்கலாம். ஆன்லைன் பேமெண்ட்னா 40 rupees shipping charge extra வரும். கேஷ் ஆன் டெலிவரிக்கு 100 ரூபாய் எக்ஸ்ட்ரா வரும். உங்களுக்கு என்ன டிசைன் பிடிச்சிருக்கோ ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் நம்பர் 8015377604 நம்பர் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் புக் பண்ணிக்கலாம். எல்லாமே மைக்ரோ பிளேட்டட் ஃபார்மிங் எல்லாம் மிக்சடாக தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம போடுற ஆஃபர் வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் பார்க்குற டிசைன் பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து மேலே வந்து ஒரு மைல்டான ரூபி ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. கீழே வந்து இந்த அளவுக்கு ஒரு மீடியம் சைஸ் ஜிம்கா, ரொம்ப சின்ன சைஸ் கிடையாது, கொஞ்சம் நார்மலான ரெகுலர் வியரும் பண்ணலாம். ஃபங்க்ஷன் வியருக்கு சிம்பிளாக ஃபங்க்ஷன் வியர் போடணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி டிசைனும் போடலாம். சூப்பரான ஒரு ஜிம்கா கலெக்ஷன், மைக்ரோ பிளேட்டட், இது ஃபார்மிங் கிடையாது. இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு டிசைன். இதோட ப்ரைஸு 130 ப்ளஸ் ஷிப்பிங், 130 ப்ளஸ் ஷிப்பிங். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா, நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான மாடல். இந்த மாதிரி நெட்டர் டைப்பில் சூப்பரான ஒரு டிசைனு, ஒரு சிம்பிளான ஒரு சூப்பரான ஜிமிக்கி. இந்த டிசைன் வேணாலும் இது அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே ஃப்ளாட் ரேட் 130 மட்டும்தான். இதெல்லாம் 190 250 சேல் பண்ணது, ஜஸ்ட் 130 மட்டும்தான். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. 130 ப்ளஸ் ஷிப்பிங், சூப்பரான ப்ரைஸு. நெக்ஸ்ட் மாடல் பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து ரெகுலராக வியர் பண்ணக்கூடிய டெய்லி ரெகுலர் ஜிம்கி. இது எல்லாமே டெய்லி யூஸ்க்கு ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். இந்த டிசைன் வேணால் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. மீடியம் சைஸு. இந்த டிசைன் வேணால் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். 130 plus shipping, 130 plus shipping. Next model பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு சூப்பரான ஒரு சிம்பிளான லைட் வெயிட் ஜிமிக்கி. இது லைட் வெயிட்டாக இருக்கும், ரொம்ப வெயிட்டாக இருக்காது. இந்த டிசைன் வேணால் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. 130 plus shipping, 130 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா, நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான மாடல் ஜிம்கி, ஒரு டிஃப்ரெண்ட்டான கட்டிங்கில் ஒரு சூப்பரான ஜிம்கி மாடல், கோல்டு பேட்டர்னில் வர ஜிம்கி மாடல்ஸ் இது எல்லாமே. இந்த டிசைன் வேணால் அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. கீழே வந்து ஒரே ஒரு பால் கொடுத்துருப்பாங்க. இதோட ப்ரைஸும் 130 ப்ளஸ் ஷிப்பிங், 130 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா, நெக்ஸ்ட் வந்து ஒரு குட்டி ஜிமிக்கி, சின்ன சைஸ் ஜிமிக்கி, இந்த அளவுக்கு வந்து குட்டியாக வரும். இந்த டிசைன் வேணால் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஸ்மால் சைஸு, கிட்ஸு கூட வியர் பண்ணலாம். டெய்லி வியருக்கு ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். நல்ல கேரண்டீடு உள்ள ஜிமிக்கி. இந்த டிசைன் வேணால் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க.
இதோட price 110 plus shipping, 110 plus shipping. Next model பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து மேலே ஃபுல்லாக ஒயிட் ஸ்டோன்ஸு, கீழே வந்து ஒரு ஸ்மால் ஜிமிக்கி, ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன். இந்த டிசைன் வேணால் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். சிம்பிளாக ரொம்பவே நீட்டாக போடக்கூடிய ஜிமிக்கிஸ். டெய்லி யூஸ்க்கு ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். 130 plus shipping, 130 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா ஒரு பீகாக் மாடல் ஜிமிக்கி. மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பீகாக் டிசைன் வரும். கீழே வந்து ஒரு மீடியம் சைஸ் ஜிம்கா டிசைன், ஒரு பால் ட்ராப் கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸும் 130 plus shipping, 130 plus shipping. Next model பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து இந்த மாதிரி உங்களுக்கு நெட்டட் டைப்பில் ஒரு சூப்பரான ஒரு ஜிமிக்கி. இதில் ட்ராப்ஸ் எதுவுமே வராது. சிம்பிளாக வியர் பண்ணால் ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். 120 plus shipping. Medium size இது எல்லாமே மீடியம் சைஸ் ஜிமிக்கி, ஜஸ்ட் 120 மட்டும்தான். நெக்ஸ்ட் மாடல் பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து ஒரு கெட்டி டைப் மாடல் தான். ஒரு ஜிமிக்கியே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கெட்டியாக வரும். ஸ்மால் சைஸில் கொஞ்சம் மீடியம் சைஸ், ரொம்ப ஸ்மால் சைஸ் கிடையாது, ஸ்மால் சைஸ்க்கு அடுத்த சைஸு. அந்த மாடலில் உங்களுக்கு நல்ல ஒரு கெட்டியாக வரக்கூடிய ஜிம்கா டைப்பு. இந்த டிசைன் வேணால் அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸும் 120 plus shipping, 120 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்மால் சைஸ் ஜிம்கிலே இந்த மாதிரி நல்லா கெட்டி டைப்பாக வரும். டிசைன் உங்களுக்கு இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. மேலே வந்து உங்களுக்கு நார்மல் ஸ்டட் டைப்பில் நல்லா கெட்டியாக வரும். இந்த டிசைன் வேணாலும் அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். 130 plus shipping, 130 plus shipping. Next பாருங்கள், சேம் அதே மாதிரி டெய்லி வியர் ஜிம்கிலே சூப்பரான அந்த கட்டிங் ஒர்க்கு டிசைன் மட்டும் மைல்டாக சேஞ்சஸ் ஆகி வரும். இந்த டிசைன் வேணால் அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸும் 130 plus shipping, 130 plus shipping. Next one pattern பாருங்கள். நெக்ஸ்ட் ஒன் பேட்டர்ன்லேயே உங்களுக்கு கீழே ஜிம்கா டைப் இந்த மாதிரி வரும். நல்ல கெட்டியான டைப். இது எல்லாமே வந்து கெட்டி டைப்பு. நல்லா வியர் பண்ணும்போது நல்ல கெட்டியான, ரொம்ப மைல்டான மெல்லிஸாக இருக்க டைப்பில் எல்லாமே கெட்டியான டைப்பு. ஜஸ்ட் 130 மட்டும்தான், 130 plus shipping, 130 plus shipping. Same பீஸ்லேயும் next model பாருங்கள், இந்த மாதிரி வரும். ஜிம்கா வந்து medium size, normal regular wear பண்ணலாம். 130 plus shipping. Next model பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து மேலே ரூபி கலர் ஸ்டோன் வச்சு கீழே ஜிம்கா பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான கட்டிங்கில் இது வரைக்கும் காமிச்சதை விட அடுத்த சைஸ் இது. கொஞ்சம் நார்மல் சைஸை விட, நார்மல் மீடியம் சைஸை விட கொஞ்சம் பிக் சைஸ். ஃபங்க்ஷன் வியர்க்கும் போடலாம், டெய்லி வியர்க்கு போடலாம். இந்த இதோட சைஸு இந்த அளவுக்கு இருக்கும். இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸு ஜஸ்ட் 150 மட்டும் தான். இதெல்லாம் 250க்கு மேலே சேல் பண்ணது ஜஸ்ட் 150க்கு தான் கொடுக்குறோம். மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. 150 plus shipping.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி திலகம் ஷேப்பில் மேலே வர மாடல். இந்த டிசைன் வேணா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட price 130 plus shipping. Medium size jhumki 130 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அடுக்கு ஜிமிக்கி வர மாதிரி நெட்டர் டைப்பில் ஒரு சூப்பரான ஒரு டிசைன். இந்த டிசைன் வேணா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதோட ப்ரைஸும் 130 மட்டும்தான், 130 ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு மீடியம் சைஸில் ஒரு சூப்பரான ஒரு ஜிமிக்கி மாடல். இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸும் 150 ப்ளஸ் ஷிப்பிங், 150 plus shipping. Next one medium சைஸ்லேயே ஒரு மீடியம் சைஸோட அடுத்த சைஸ்ன்னு சொல்லலாம். இந்த அளவுக்கு இதோட சைஸ் இருக்கும். இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இந்த கட்டிங் ஒர்க் எல்லாமே வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். இதோட ப்ரைஸும் 150 ப்ளஸ் ஷிப்பிங், 150 ப்ளஸ் ஷிப்பிங். Next one பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து ஒரு கிராண்டான ஒரு ஜிம்கி மாடல், ஃபங்க்ஷன் வேர் கூட பண்ணலாம் அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ். இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸும் 150 ப்ளஸ் ஷிப்பிங், 150 ப்ளஸ் ஷிப்பிங். மீடியம் சைஸ்க்கு அடுத்த size 150 plus shipping. Next பார்த்தீங்கன்னா ஒரு ஏடி ஸ்டோன் ஜிம்கா, ஸ்மால் சைஸில் ஏடி ஃபுல்லாகவே உங்களுக்கு ஏடி ஸ்டோன்ஸ் வந்துடும். கீழே வந்து ஒரு ஸ்டோன் ட்ராப் வரும். சூப்பரான ஒரு கலெக்ஷன். இதோட ப்ரைஸும் 150 plus shipping, just 150 மட்டும்தான், 150 ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அதுலேயே சேம் அதே டிசைன்லேயே உங்களுக்கு கலர் மட்டும் வேறு, ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. 150 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு மாடல், ஏடி ஸ்டோன் காம்போவில் சூப்பரான ஒரு மாடல். இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு மீடியம் சைஸு. இதோட ப்ரைஸும் 190 ப்ளஸ் ஷிப்பிங், 190 ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கோல்டு பேட்டர்ன்லேயே வரக்கூடிய இந்த மாதிரி உங்களுக்கு முள்ளு முள்ளாக வர மாதிரி இருக்கும். சூப்பரான ஒரு டிசைன், ஃபுல்லாகவே டாட்டர் டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஃபார்மிங்கில் சூப்பரான ஒரு கலெக்ஷன். இதோட ப்ரைஸு 190 ப்ளஸ் ஷிப்பிங், 190 ப்ளஸ் ஷிப்பிங். Next model பார்த்தீங்கன்னா ஃபார்மிங் ஜிம்காலே ஒரு டிஃப்ரெண்ட்டான பேட்டர்ன். மேலே வந்து உங்களுக்கு திலகம் ஷேப்பில் கீழே வந்து இந்த மாதிரி கட்டிங் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. இந்த டிசைன் வேணாலும் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸும் 190 ப்ளஸ் ஷிப்பிங், 190 ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா ஒரு கேரளா டைப் ஜிம்கி, கேரளா மாடலில் மீடியம் சைஸு. இந்த டிசைன் வேணால் அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். டெய்லி வேருக்கு ரொம்பவே பெஸ்ட்டான கலெக்ஷன்ஸ் இது எல்லாமே. டெய்லி வந்து 1 இயர் யூஸ் பண்ணலாம் நீங்கள் கண்டிப்பாக. அந்தளவுக்கு குவாலிட்டியான ஜிம்கிஸ் எல்லாமே டெய்லி வேருக்கு மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் 190 மட்டும்தான். அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா கீழே உங்களுக்கு இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான ஜிம்கா டைப் இது இந்த மாதிரி வரும். இந்த மாதிரி கட்டிங் ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேலே ஸ்டோன் வந்து ரூபி அண்ட் க்ரீன் கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஒரு டிசைன். இந்த டிசைன் வேணா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸும் 190 ப்ளஸ் ஷிப்பிங், 190 ப்ளஸ் ஷிப்பிங்.
நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஜிம்கி மாடல், ரொம்ப டிமாண்டடான மாடல். இது வந்து கொஞ்சம் ஸ்மால் சைஸு, இதுலேயே பிக் சைஸும் இருக்குது. இது வந்து ஸ்மால் சைஸ் வேணுங்கிறவங்க இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். ஃபார்மிங்லேயே ஒரு சூப்பரான மாடல். இதோட ப்ரைஸும் 190 plus shipping, 190 plus shipping. Next same அதே ஜிம்கி டைப்லேயே உங்களுக்கு ஃபார்மிங்லேயே வந்து மேலே வந்து இந்த மாதிரி உங்களுக்கு டிசைன் கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இது எல்லாமே அப்படியே கோல்டு பேட்டர்னில் ஒரு டிசைன். இதோட ப்ரைஸும் 190 plus shipping, 190 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்மால் சைஸ் தான். ஸ்மால் சைஸ்லேயே இந்த மாதிரி கட்டிங் ஒர்க் வந்து இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி கட்டிங் ஒர்க்கே உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். கோல்டில் வர சேம் அதே கட்டிங் ஒர்க்கு. இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸும் 190 plus shipping, 190 plus shipping. இதெல்லாம் டெய்லி வேர்க்கு ரொம்பவே பெஸ்ட்டான கலெக்ஷன்ஸ். 190 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஜிம்கிலே ஸ்மால் சைஸ் பார்த்தோம். இது வந்து கொஞ்சம் பிக் சைஸு, மீடியம் சைஸு. இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு கலெக்ஷன். இதோட ப்ரைஸு 230 plus shipping, 230 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான கட்டிங் உள்ள மாடல். கீழே உங்களுக்கு இந்த மாதிரி கட்டிங்கோட வரும். மேலே இயரிங் வந்து கொஞ்சம் பிக்காகவே வரும். இதோட ப்ரைஸு 190 plus shipping, 190 plus shipping. Next model பாருங்கள். நெக்ஸ்ட் ஃபார்மிங்லேயே ஒரு டிஃப்ரெண்ட்டான பேட்டர்ன் உள்ள ஜிம்கி. இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு கலெக்ஷன். இதோட ப்ரைஸு 230 plus shipping, 230 plus shipping. Next பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்மால் ஜிமிக்கி. ஸ்மால் ஜிமிக்கிலே கட்டிங் ஒர்க் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி மைனூட்டான சூப்பராக கட்டிங் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட price 230 plus shipping, 230 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா ஃபார்மிங்லேயே நல்ல கொஞ்சம் பிக் சைஸ் ஜிம்க்கு சூப்பரான ஒரு ஃபங்க்ஷன் வியர்க்கு வியர் பண்ணலாம். அந்த மாதிரி ஒரு ஜிம்கா கலெக்ஷன்ஸ் தான். சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ். இந்த அளவுக்கு இதோட சைஸ் வரும். மேலே உங்களுக்கு இந்த மாதிரி டிசைன் கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன் வேணா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 290 மட்டும்தான். இது வந்து 450, 490 சேல் பண்ணிட்டு இருந்தது. இப்போ ஜஸ்ட் 290 மட்டும்தான். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சேம் அதே பேட்டர்ன்லேயே இன்னொரு மாடல் பாருங்கள். கீழே வந்து உங்களுக்கு இந்த மாதிரி டிசைன் கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஒரு கலெக்ஷன், சூப்பராக இருக்கு பாருங்கள். சேம் அதே சைஸு உங்களுக்கு டிசைன் கட்டிங் ஒர்க் மட்டும் சேஞ்சஸ் ஆகி வரும். ஜஸ்ட் 290 மட்டும்தான். ஒரு சூப்பரான ஒரு ப்ரைஸு. இதெல்லாம் 500 சேல் பண்ணிட்டு இருக்காங்க. ஜஸ்ட் 290 மட்டும்தான். சேம் மாடலே இன்னொரு டிசைன் பாருங்கள். கீழே உங்களுக்கு ஜிம்கோ மாடல் இந்த டிசைனில் வரும். இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதோட price 290 only. Next one same பேட்டர்ன்லேயே next one பாருங்கள். ஜிம்கி டிசைன் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி வரும். இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Just 290 plus shipping.
சேம் பேட்டர்ன்லேயே பார்த்தீங்கன்னா மேலே உங்களுக்கு ரவுண்ட் பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன் வேணால் அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸும் 290 only, 290 plus shipping. Next one model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து நல்ல ஒரு பெரிய சைஸ் ஜிம்கி தான். இந்த டிசைன் வேணால் அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸு 250 only, 250 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான மாடல். இந்த மாதிரி உங்களுக்கு கெட்டியாக வரும், நல்ல கெட்டி டைப்பில் நல்ல பிக் சைஸ் ஜிம்கி. இந்த டிசைன் வேணால் அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு கலெக்ஷன். இதோட ப்ரைஸு ஜஸ்ட் 350 மட்டும்தான், 350 ரூபாய் மட்டும்தான். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன் பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து ஸ்டோன் ஃபுல்லாக ஸ்டோன் வச்சு ஐம்பன் ஜிம்கா. இந்த டிசைன் வேணால் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். நல்ல பிக் சைஸ் ஜிம்கி. இதோட ப்ரைஸும் 350, 350 plus shipping. Next பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து அப்படியே கோல்டு டைப்பில் வரக்கூடிய கோல்டு பேட்டர்ன் 1 கிராம் ஜிம்கி இது. இதோட ப்ரைஸும் ஜஸ்ட் 350 மட்டும்தான். சூப்பரான ஒரு டிசைன், மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து கீழே செயின் ட்ராப்ஸ் வர மாதிரி ஒரு ஜிம்கி டைப்பு, சூப்பரான ஒரு கலெக்ஷன். இந்த டிசைன் வேணால் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதுவும் ஜஸ்ட் 350 மட்டும்தான், 350 ப்ளஸ் ஷிப்பிங். எல்லாமே ஒரு சூப்பரான ஆஃபர் ப்ரைஸில் தான் கொடுத்துருக்கோம் இந்த வீடியோவில். மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் மாடல் பாருங்கள். ஃபுல்லாகவே கீழே செயின் ட்ராப்ஸ் வர மாதிரி ஒரு சூப்பரான ஒரு மாடல். இந்த டிசைன் வேணால் அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். 1 கிராம் ஃபார்மிங்கில் ஒரு பெஸ்ட்டு டிசைனு, ஜஸ்ட்டு 350 தான், 350 ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு 1 கிராம் ஜிம்கி மாடல் தான். 1 கிராம் ஃபார்மிங்கில் அப்படியே கோல்டில் வர மாதிரியே டிசைனு. இந்த டிசைன் வேணால் அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு கட்டிங் உள்ள ஒரு டிசைன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸு ஜஸ்ட்டு 390 மட்டும்தான். இதெல்லாம் வந்து 550 சேல் பண்ணது, ஜஸ்ட்டு 390 மட்டும்தான். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு பிக் சைஸ் ஜிம்கா, சூப்பரான கட்டிங் உள்ள டிசைன். கீழே பாருங்கள், அந்த கட்டிங் ஒர்க்கு எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. மேலேயும் நல்ல ஒரு பிக் பெரிய சைஸ் இயரிங்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. கீழே வந்து ஃபுல்லாகவே உங்களுக்கு ட்ராப்ஸ் வந்துடும். இந்த டிசைன் வேணால் அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸு 450 ப்ளஸ் ஷிப்பிங், 450 plus shipping. Next one model பார்த்தீங்கன்னா ஃபார்மிங்லேயே ஃபுல்லாக உங்களுக்கு இந்த மாதிரி நெட்டர் டைப்பில் சூப்பரான ஒரு டிசைனு, எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. அப்படியே கோல்டு பேட்டர்னில் வர டிசைனு, நல்ல ஒரு பிக் சைஸு. இந்த டிசைன் வேணும் அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதோட ப்ரைஸும் ஜஸ்ட் 450 ஒன்லி, 450 ரூபாய் தான். இதெல்லாம் எந்த ரீட்டைல் ஷாப் போனாலும் 700 ரூபாய் 800 ரூபாய் கண்டிப்பாக சொல்லுவாங்க.
நெக்ஸ்ட் மாடல் பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து ஒரு நல்ல ஒரு கொடை டைப்பில் சூப்பரான ஒரு ஜிம்கி, நல்ல ஒரு கெட்டியாக நல்ல கூடை மாதிரி வர ஜிம்கி சூப்பராக இருக்கு பாருங்கள். கூடை ஜிம்கி மாதிரி இருக்குது. ஒரு பெஸ்ட்டான ஒரு கலெக்ஷன். இதோட ப்ரைஸும் ஜஸ்ட் 450 மட்டும்தான், 450 ப்ளஸ் ஷிப்பிங். அடுத்த டிசைன் பாருங்கள். அடுத்து ஒரு சூப்பரான ஒரு டிசைன், நல்ல பெரிய சைஸ் ஜிம்கி, பிக் சைஸ் ஜிம்கியில் ஒரு சூப்பரான ஒரு டிசைன். இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸும் 450 only, 450 plus shipping, only 450. Next model பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து நல்ல ஒரு பிக் சைஸ் ஐம்பொன் ஜிமிக்கி, நல்ல பிக் சைஸ் தான், நல்ல கெட்டியாக வரும், நல்ல கெட்டியாக வெயிட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கு பாருங்கள். நல்ல ஒரு கெட்டியான டைப்பு, கோல்டில் நல்ல கெட்டியாக வேர் பண்ணுறவங்க இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து கண்டிப்பாக சூஸ் பண்ணிக்கலாம். ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன், ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் ரொம்ப ஒரு மைல்டான லுக்கில் ஒரு சூப்பரான கலெக்ஷன். இதோட ப்ரைஸு ஜஸ்ட் 590 மட்டும்தான், 590 ரூபாய் மட்டும்தான். நெக்ஸ்ட் ஒன் மாடல் பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து மேலே வந்து உங்களுக்கு ஐம்பொன் ஸ்டட்டு வந்துடும். இந்த மாதிரி பிக் சைஸில் ஐம்பொன் ஸ்டட்டு வந்துடும். கீழே ஜிம்காவும் பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய சைஸ் ஜிம்கா கொடுத்துருக்கோம். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸு 590 ப்ளஸ் ஷிப்பிங், 590 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து இந்த மாதிரி அடுக்கடுக்காக வர மாடல் சூப்பராக இருப்பாருங்க. நல்ல ஒரு குமிழ் மாதிரி நல்லா அடுக்கடுக்காக வரும். கோல்டுலேயே நிறைய பேர் இந்த மாதிரி டிசைன்ஸ் போட்டிருப்பீங்க. இந்த டிசைன் வேணாலும் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். ஒரு சூப்பரான ஒரு டிசைன். இதோட ப்ரைஸும் 590 ப்ளஸ் ஷிப்பிங், 590 plus shipping. Next model பாருங்க. நெக்ஸ்ட் வந்து 3 அடுக்கு ஜிமிக்கிலே ஒரு சூப்பரான மாடல், நல்ல பிக் சைஸில் 3 அடுக்கில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஃபார்மிங் 1 கிராம் ஃபார்மிங் இது. இதோட ப்ரைஸும் 590 ப்ளஸ் ஷிப்பிங், 590 ப்ளஸ் ஷிப்பிங். அடுத்து ஒரு மாடல் பார்த்தீங்கன்னா 1 கிராம் ஃபார்மிங்னே உங்களுக்கு இந்த மாதிரி ரூபி ஸ்டோன் வச்சு சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஃபங்க்ஷன் வேர்க்கு எல்லாத்துக்குமே ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். 1 கிராம் ஃபார்மிங் கலெக்ஷன் இது. இந்த டிசைன் வேணாலும் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதோட ப்ரைஸும் 590 ப்ளஸ் ஷிப்பிங். அடுத்து ஒரு மாடல் 1 கிராம் ஃபார்மிங்லேயே நல்ல பிக் சைஸு, நல்ல ஒரு கோபுர ஜிமிக்கி மாதிரி சூப்பரான ஒரு டிசைன். இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் 590 மட்டும்தான், 590 ரூபாய் மட்டும்தான். நெக்ஸ்ட் ஒன் மாடல் பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான ஒரு big size jhumka, 1 gram jhumka big size வரும். இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. கேரளா பேட்டர்னில் பிக் சைஸு. இதோட ப்ரைஸு 690 ப்ளஸ் ஷிப்பிங், 690 plus shipping.
நெக்ஸ்ட் மாடல் பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து ஐம்பொன் ஜிம்கிலே நல்ல பிக் சைஸ், ஃபுல்லாகவே உங்களுக்கு ஸ்டோன்ஸ் வந்துடும். ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் ஃபுல்லாக ஸ்டோன்ஸ் வந்து சூப்பரான ஒரு கலெக்ஷன். நல்ல பிக் சைஸ் ஜிமிக்கி. இதோட ப்ரைஸும் ஜஸ்ட் 690 மட்டும்தான், 690 ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு பிக் சைஸ் ஜிமிக்கி. மேலே ஸ்டட்டும் பார்த்தீங்கன்னா நல்ல பிக் சைஸாக வரும். இதுக்கு ஸ்டட்டு நீங்கள் ரிமூவ் பண்ணி வேறு ஸ்டட்டு போடுறதுனாலும் போட்டுக்கலாம், இதே ஸ்டட்டு வேணாலும் போட்டுக்கலாம். ரிமூவல் டைப் தான். இந்த டிசைன் வேணா இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸும் 590 ப்ளஸ் ஷிப்பிங், 590 ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் model பார்த்தீங்கன்னா மேலே ஃபுல்லாக உங்களுக்கு கெம்ப் ஸ்டோனில் நல்ல ஒரு பெரிய சைஸ் இயரிங்ஸு, கீழே வந்து பிக் சைஸ் ஜிம்கி. இதில் ஃபுல்லாக உங்களுக்கு லக்ஷ்மி டிசைன் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே லக்ஷ்மி டிசைன். லக்ஷ்மி ஜிம்கி வேணுங்கிறவங்க இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் ஜஸ்ட் 690 மட்டும்தான், 690 ரூபாய் மட்டும்தான். நல்ல பிக் சைஸ் ஜிம்கி. நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து நல்ல பிக் சைஸு, மேலே ஸ்டட்டும் பார்த்தீங்கன்னா ஐம்பொன் ஸ்டட்டு கொடுத்துருக்கோம். நல்ல பெரிய சைஸில் உங்களுக்கு பிக் சைஸ் ஸ்டட்டு, கீழே ஜிம்கியும் நல்ல பிக் சைஸில் கொடுத்துருக்கோம். சூப்பரான ஒரு டிசைனு. இந்த டிசைன் வேணால் அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். ஒரு பெஸ்ட் ப்ரைஸு 790 ஒன்லி, 790 ரூபாய் மட்டும்தான். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோவில் என்ன கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருக்கோ அதை அப்படியே ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே ஆஃபர் ப்ரைஸில் தான் கொடுத்துருக்கோம், மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.